கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்த நாங்கள் குடும்பத்துக்குரிய ஆவிக்குரிய பட்டயத்தை குறித்து நாங்கள் பார்த்த நாங்கள் என்னென்ன வசனம் நாங்கள் எதுக்காக நாம் ஜெபிக்க வேணும்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஸோ இப்போ குடும்பங்களில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது தான். ஸோ கணவன் மனைவியை பார்த்தா அவங்களுக்கு பலவிதமான குறைபாடுகள் இருக்குது தான். ஆனால் அதற்கு கர்த்தருடைய வார்த்தை எடுத்து நாம் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நம்மை பூரண உள்ள குடும்பமாக கர்த்தர் மாற்றுவார். ஒரு பக்தி விருத்தியான ஒரு குடும்பமாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். அப்போ அதுக்கு நாம் போராடி நாம் ஜெபிக்க வேணும். இந்த கர்த்தருடைய வார்த்தையை நாம் கொண்டு ஜெபிக்க வேண்டும். அதான் இங்கே நாங்கள் பார்த்துனாங்க. ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் எதுன்னு சொன்னால், பிள்ளைகள் வாலிபர்களுக்கான ஆவிக்குரிய பட்டயத்தை நாம் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் காரியத்தை நாங்கள் பார்ப்போம். சங்கீத நூற்றி நாற்பத்தி ஒன்று நாலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அக்கிரம செய்கிற மனுஷரோடே ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்துக்கு இணங்க ஒட்டாதையும் அவர்களுடைய ருசியுள்ள பதார்த்தங்களில் ஒன்றையும் நான் சாப்பிடாமல் இருப்பேனாக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அப்போ முதல் காரியம் வந்து நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டிய ஆவிக்குரிய பட்டயம் என்னென்றால், அதாவது நம்முடைய பிள்ளைகள் அக்கிரம செய்கிற மனுஷரோட ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்காத படிக்கும் அவருடைய இருதயம் வந்து துன்மார்க்கத்துக்கு இணங்காத படிக்கும் அவர்கள் காக்கப்பட வேண்டும். ஸோ அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதான் இந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அக்கிரம செய்கிற மனுஷரோட ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி. அப்போ ஒரு அக்கிரம செய்கிற மனுஷரோட நம்முடைய பிள்ளைகள் சேர்ந்தார்கள் என்றால் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்க தொடங்கி விடுவார்கள். மதுபானம் குடிக்கிற ஃப்ரெண்ட்ஸோட நம்முடைய பிள்ளைகள் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் அவன் உடனே மதுபானம் குடிக்க மாட்டான், அவங்களோட சேர்ந்து இருப்பான். அவங்க எல்லாரும் கிளாஸில் வந்து மதுபானம் இருக்கும். இவன்ட கையில் ஒரு கோலா இருக்குமா இருந்தாண்டால் தூரத்திலிருந்து பார்க்கிறவர்கள் வந்து பார்க்கும்போது இவனும் சேர்ந்து மதுபானம் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ காலப்போக்கில் என்ன நடக்கும்னு சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள்னா இவனை, அதாவது இந்த நம்முடைய பிள்ளைகளை நம் அவருடைய பக்கமாக இழுக்க தொடங்கி விடுவார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. அதான் சொல்லப்பட்டிருக்கு, அக்கிரம செய்கிற மனுஷரோடே ஆகாமிய கிரிகளை நடப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்துக்கு இணங்க ஒட்டாதையும். அப்போ இதற்காக ஜெபிக்க வேணும். ஆண்டவரே, அனு நம்முடைய பிள்ளைகள் வந்து அக்கிரம செய்கிற மனுஷரோட ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி அவருடைய இருதயம் வந்து அதில் ஒத்து போகாதபடிக்கு நீர் காத்துக்கொள்ள வேண்டும். என்ன நம்முடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கொஞ்ச நேரம் தான், நம்ம கொஞ்சம் மணித்தியாலம் தான் நம்முடைய வீட்டில் இருப்பார்கள். பாருங்கள், படுக்கிறது, அப்புறம் எழும்பி அவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால் ஸ்கூலுக்கோ வேலைக்கோ எங்கேயோ போகிற, அப்புறம் இரவு நேரம் தான் வருகிறார்கள். வந்து போட்டு ப திருப்பி சாப்பிட்டு கொஞ்சம் கதைச்சு அவர்கள் படுக்க போகிறார்கள். அப்போ அவங்க ஹெண்டியில் யாரோடு கதைக்கிறார்கள், ஹெண்டியில் என்ன பார்க்கிறார்கள் பாருங்கள், எந்த ஃப்ரெண்ட்ஸோடு அவர்கள் கதைக்கிறார்கள், எப்படியான இடத்துக்கு போகிறார்கள், எங்கே போகிறார் வருகிறார் சொல்லி நமக்கு ஒன்றும் தெரியாது.
அப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா, அதுதான் சில வாலிபர்கள் பார்த்தீங்கன்னா பிழையான வழியில் போகிறதுக்கு காரணம் வந்து இந்த பார்த்தீங்க அக்கிரமம் செய்கிற மனுஷரோட அவர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பது, அவங்க வந்து அவங்களோட சேர்ந்து இருப்பது. அதனால் அந்த கிரியை வந்து இவர்களுக்குள் வந்து விட்டுரும். கடைசி அவர்களும் பார்த்தீங்கன்னா அவர்களைப் போல துன்மார்க்கமாக வாழ தொடங்கி விடுவார்கள். அப்போ அதற்காக பெற்றோராகிய நாம் தான் தெளிவாக இருந்து ஆண்டவருடைய வார்த்தை கொண்டு, ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் அந்த அக்கிரமம் செய்கிற மனுஷரோடே அவர்கள் வந்து சேர்ந்து கொள்ளாதபடிக்கு நீர் காத்துக்கொள்ளும், அந்த வழியில நம்முடைய பிள்ளைகள் போகாதபடிக்கு காத்துக்கொள்ளும். பாருங்க, அதுக்காக நாம் வந்து மிகவும் பாரம் பட்டு நாம் ஜெபிக்க வேண்டும். என்ற பெற்றோராகிய நாம் இதில் நாம் வந்து கரிசனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏதோ அவன் படித்தா போதும் என்று இல்லை. இன்றைக்கு அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக பெற்றோராகிய நாம் போராடி நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைப்படி என் பிள்ளை நீர் பாதுகாரும். இருபத்தி நாலு மணித்த என்னுடைய பிள்ளையை நான் பார்க்க பா பாதுகாக்க முடியாது. உம்முடைய கரத்தில் என் பிள்ளையை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். பாருங்க, அப்படி நாம் ஜெபிக்க அக்கிரமம் செய்கிற மனுஷரோடு அவன் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வைக்காதபடிக்கு அப்போ தேவையற்ற உறவுகளை எல்லாம் துண்டித்து போட வேணும் என்று நான் ஜெபிக்கிறோம்னு சொல்லி அப்படி நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த காரியத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க அவனுடைய வாழ்க்கையில் எப்படியான ஒரு காரியத்திலிருந்து கர்த்தர் அவனை விடுதலை செய்வார். அதான் கர்த்தருடைய வார்த்தை சேர்ந்த ஆவியின் பட்டயத்தை கொண்டு ஜெபிக்கும் போது அந்த வார்த்தை போய் அந்த இடத்திலே போய் அந்த மகனை காத்துக்கொள்ளும், மகளை காத்துக்கொள்ளும். அதான் வேதம் சொல்லுகிறது. மற்றது, அவளுடைய ருசியுள்ள பதார்த்தங்களில் ஒன்றையும் நான் சாப்பிடாமல் இருப்பேனாக. பாருங்க, இன்றைக்கும் ஒரு பாவ பழக்கத்திலே நம்முடைய பிள்ளைகளை எப்படி இழுக்கிறாங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுப்பான். இப்போ ட்ரக்ஸ் பாவிக்கிறதோ ஒரு மதுபானமோ சிகரெட் ஏதோ அதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ண சும்மா கொடுப்பான், ஃப்ரீயாக சும்மா குடி, அப்படி பிரச்சனை இல்லை, அது நீ வச்சிருன்னு சொல்லி அப்படி கொடுப்பாங்க. அப்போ அதை வந்து தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஒரு காலப்போக்கில் அவன் அடிமை ஆகி விட்டுருவான். அதில் அது பிறகு பணத்தை வச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க. இதான் இன்றைக்கு உலகத்தில் நடக்கிற காரியங்கள். அப்போ ஆரம்பத்தில் வந்து ருசியுள்ள பதார்த்தமாக தான் காட்டுவான். பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டுன்னு சொல்லி அது ருசியாக தான் காட்டுவான். பிசாசு அப்படி தான் கொண்டு வருவான். அது வந்து அந்த ருசியை தான் காட்டுவான். ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற விளைவுகள் வந்து அவங்களுக்கு தெரிவது இல்லை. அதான் இன்றைக்கு வாலிபர் பாருங்க, எவ்வளோ மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கிறார். கிறிஸ்தவ வாலிபர்கள் பாருங்க, அந்த போத வஸ்துகளுக்கு அது அடிமையாக இருக்கிறார்கள், விபச்சார பாவங்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள், இப்படி பல பல காரியங்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். பாருங்க, இதுக்கு என்ன சொன்னா ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சிக்கிறபடினால் தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அந்த ருசியுள்ள பதார்த்தங்கள் ஒன்றை நான் சாப்பிடாமல் இருப்பேனாக. அப்போ அதற்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, இப்படியான ஒரு பாவ வலையிலே என்னோட பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, இப்படியான பாவ காரியங்களை இழுப்புண்டு போய்விடாதபடிக்கு ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாரும் என்று சொல்லி ஆவியின் பட்டத்தை கொண்டு நாம் ஜெபிக்க ஜெபிக்க பார்த்தீங்கன்னா கர்த்தர் இப்படியான சூழ்நிலையிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பார். அப்போ பெற்றோராகிய நானும் நீங்களும் தான் போராடி ஜெபிக்க வேண்டும் இந்த காரியத்துக்காக. ஸோ அடுத்த காரியத்தை நாங்கள் பார்ப்போம். அதே சங்கீதத்தில் நூற்றி நாற்பத்தோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன்.
அவர்கள் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி இரட்சியும். இது அடுத்த ஆவிக்குரிய பட்டயம். அப்ப இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பாருங்க, அவர்கள் எனக்கு வைத்த கண்ணின் சிக்குகளுக்கும். அப்ப அப்ப பிசாசு என்ன செய்வானண்டா, பல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அனுப்புவான், பல நபர்களை அனுப்புவானண்டா நம்முடைய பிள்ளைகளுடைய காலை வந்து கீழே வருவி கொண்டு போறதுக்கு, அந்த வலையில சிக்கி கொண்டு போவதற்காக சில வலைகளை விரித்து வைத்திருப்பான். அப்ப சில ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து என்ன செய்வானண்டா, அந்த வலையிலே அவனை விழ தள்ளுவதற்காக சில பேர் வந்துட்டு வருவார்கள், அவனை விழ தள்ளுவதற்காக. அதான் சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் எனக்கு வைத்த கண்ணின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி இரட்சியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பாருங்க, அப்ப இந்த காரியத்திலிருந்து ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். பிசாசு வலைகளை விரித்து காத்து கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. பல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அனுப்பி அதன் மூலமாக அவனை விழத்தள்ள காத்து கொண்டிருக்கிறாங்க. பல ஃப்ரெண்ட்ஸ் மாருடைய ஆலோசனைகளை கேட்கும்படியாக, பிழையான முடிவில் எடுக்கும்படியாக பிசாசு வந்து என்ன செய்வான், பல பேரை அனுப்புவான். அப்போ இதுக்காக நாம் ஜெபிக்குவான், ஆண்டவர் இப்படியான வலையிலே என் பிள்ளைகள் சிக்கி கொள்ளாதபடிக்கு நீர் அவளை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க ஜெபிக்கத்தான் கர்த்தர் இப்படியான காரியத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பார் என்று கர்த்தர் கர்த்தர் செய்கிற காரியங்கள். ஸோ மூன்றாவது காரியத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஆவியின் பட்டயம் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி நாலு உள்ள வசனங்கள். மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதிருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்ப மூன்றாவது காரியம் என்னன்னு சொன்னால், ஆகாத சம்பாஷணைகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் காக்கப்பட வேண்டும். ஆகாத சம்பாஷணைகள் சொன்னால் நம்முடைய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா சிறு வயதில் நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை நாம் வளர் வளர்ப்போம், வளர்த்து கொண்டு நாம் வருவோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயது வந்த போது, ஒரு வாலிப வயசு வரும்போது பாருங்க, ஆகாத சம்பாஷணைகளினாலே நம்முடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவனுடைய நல்ல ஒழுக்கம் கெடுக்கப்படுகிறது. நாம் நம்முடைய பிள்ளை நல்ல பிள்ளைகளாக தான் நாம் வளர்த்திருக்கிறோம், நல்ல நல்ல குணமுள்ள பிள்ளைகளாக நாம் வளர்க்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வெளியிலே போகும்போது, காலப்போக ஸ்கூல் வா வாழ்க்கை வரும்போது, காலேஜ் வாழ்க்கை வரும்போது அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சேருகிற நண்பர்களோடு அவருடைய சம்பாஷணைகள் கெடுக்கப்படுகிறது. அதனால் அவர்களும் அவர்களைப் போல ஒரு பிழையான வழியிலே அவர்கள் போக தொடங்குகிறார்கள். அப்போ அதற்காகத்தான் நாம் ஜெபிக்க வேணும், ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் மோசம் போகாதபடிக்கு ஆகாத சம்பாஷணைகள் ஆண்டவரே அவர்கள் கத்தா அவருடைய நல்ல ஒழுக்கங்களை கெடுக்காதபடிக்கு கத்தாவே நீர் என் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும், உம்முடைய வார்த்தைப்படி இது ஆவின் பட்டயத்தை எடுத்து நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி நாம் இதற்காக ஜெபிக்க வேண்டும். மற்ற அடுத்து பார்த்து நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாக இருங்கள். அப்போ நான் ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகள் அப்பா ஆண்டவரே அவர் வெளியிலே போகிறார்கள் அப்பா வருகிறார்கள், ஆனால் என்ன நடக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் என்னுடைய பிள்ளை பாவம் செய்யாதபடிக்கு, உம்முடைய வார்த்தை மீறி நடக்காதபடிக்கு, அந்த சத்துருடைய பாவ வலையிலே விழுந்து விடாதபடிக்கு என்னுடைய பிள்ளை நீர் பாதுகாக்க வேணும், என்னுடைய பிள்ளை பாவம் செய்யாதபடிக்கு என்னுடைய பிள்ளையை நீர் பாதுகாக்க வேணும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய நல்ல தெளிந்த புத்தியை கொடும் ஆண்டவரே. பிசாசு இது பிசாசோட வலை என்று சொல்லி அவன் அதை அறிந்து கொள்ளவும் அதை புரிந்து கொள்ளவும் அவன் தன்னை காத்து கொள்ளவும் ஆண்டவரே அந்த தெளிந்த புத்தி நீர் அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காரியத்தை சொல்லி நாம் ஜெபிக்க ஜெபிக்க பார்த்தீங்கன்னா இப்படியான சூழ்நிலையிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் வந்து பாதுகாக்கப்படுவார்கள். ஏன்னா நம்முடைய தேவன் பாதுகாப்பார். ஏன்னா நாம் ஆவியின் பட்டயத்தை கொண்டு ஜெபிக்கிறபடியினால் அந்த வார்த்தை வந்து இப்படியான சூழ்நிலையிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாரும். பாருங்க, இந்த பூமி இருளில் இருந்தாலும் கூட, பொல்லாத மனிதர்கள் இருந்தாலும் கூட, நம்முடைய பிள்ளைகள் வந்து நம்முடைய ஜெபத்தின் மூலமாக ஆவியின் பட்டயத்தின் மூலமாக ஜெபிக்கிறபடியினாலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் பாதுகாக்கப்படுவார்கள். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.